அடிப்படைவாத முஸ்லீமும் எதிர்க்காங்க. அதனால இவரை கொன்றவர்கள் பெருமளவில் ஜமாத்துக்காரர்களாகத்தான் இருக்க முடியும். இப்ப அந்த முதலில் கொல்லப்பட்ட ஹாதியுடைய அண்ணன் தெளிவா சொல்லியிருக்கார், இந்தியர்கள்லாம் கொல்லல, ராலாம் இல்ல, கொன்னது யூனுசுடைய ஆட்சி தான். இராணுவ தலைவராக இருக்கலாம், அவர் மீது எந்த வழக்கும் போட முடியாது, போட்டாலும் உச்ச நீதிமன்றம் விசாரிக்க முடியாது, இப்படி எல்லாம் போட்டிருக்காங்க. அதாவது தன் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிறத பார்லிமெண்ட் இப்ப பாஸ் பண்ணியிருக்கு. இப்ப மாணவர்கள் தாக்குதல் அல்லது கடந்த 4 நாள்ல பல இடங்களில் இந்த நீங்க சொன்ன தாரிக் ரஹ்மானுடைய கட்சி அலுவலகங்களும் தாக்கப்பட்டிருக்கு. 2 இந்தியர்கள் உயிரோடு அடித்து கொல்லப்பட்டு எரிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஸோ இப்ப பார்லிமெண்ட் அவங்க நாட்டையே நடத்துவாங்களா? எலெக்ஷனை நடத்தி தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க பில்லு போட்டுட்டு இவருக்கு பவர் இல்லை, இவர் வெளியில போகணும்னா போய் ஆகணும். இந்தியா தன்னுடைய இராணுவ படையை யூஸ் பண்ணா அரை நாள் கூட பங்களாதேஷ் தாங்காது. பங்களாதேஷ் என்ற நாடு இருக்க வேண்டும் என்றால் இந்தியா உதவி இல்லாம இருக்க முடியாது. ஆனால் எலெக்ஷன் ஸ்டண்ட் நடக்குது, பின்னால் யூனுஸ் இருக்கிறார், அமெரிக்காவும் சீனாவும் விளையாடுகிறது. ஆனால் இந்தியா தன்னை பலப்படுத்திக்கிட்டே போனா தானா அடங்கிடுவாங்க.
நான்காம் தூண் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் புவிசார் அரசியல் விமர்சகர் devapriya அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
வங்கதேசத்துல பாத்தீங்கன்னா கலவரமே ஆயிடுச்சுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு 32 வயசு இளைஞர் அவர் உயிரிழப்பால இப்ப அந்த வங்கதேசம் முழுவதும் பாத்தீங்கன்னா ரத்த காடா மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து மாணவர் தலைமையிலான அந்த ஒரு போராட்டத்துல முக்கிய பங்கை வகித்தவர். இப்ப அவர் இறந்திருக்காரு. இதோட பின்னணி என்ன சார்? என்ன நடந்துட்டு இருக்கு வங்கதேசத்துல?
இல்லை, அதாவது பங்களாதேஷ் அல்லது வங்கதேசம், ஏன்னா பங்களாதேஷையும் இது பண்ணிப்போம், நம்ம அந்த வார்த்தையும் வச்சுக்கோங்க.
ம்.
அவங்க அடிப்படையில் பாகிஸ்தானுடைய ஒரு பகுதியாக கிழக்கு பாகிஸ்தான் நாடு இருந்துச்சு. ஆனால் அந்த நாட்டுக்கும் இந்த இவங்களுக்கும் நடுவில் 4000 மைல் நடுவில் இந்தியா இருந்துச்சு. இன்னொன்று பங்களாதேஷ்ங்கிறது வங்காளம்ங்கிறவுடைய இதுதான் பான். நம்ம வா சொன்னால் இங்கே பாம்போம், நம்ம தமிழில் பால்னா கன்னடத்தில் ஹால், அந்த மாதிரி நம்ம வங்காளம்ங்கிறத அவங்க பங்களாங்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த பங்களாதேஷுடைய அடிப்படை நாங்கள் எல்லாம் வங்காள மொழி பேசும் இது வங்காளிகள் அப்படிங்கிறதுனால எங்கள் மேல் பஞ்சாபிய முஸ்லிம் சித்தாந்தத்தை திணிக்காதீர்கள், நாங்கள் முஸ்லிம்களாக இருந்தாலும் அடிப்படையில் வங்காளிகள் அப்படிங்கிற ஒரு சிந்தனையின் அடிப்படையில் உருவானது தான் வங்கதேசம்.
ம்.
அப்படி இருக்கிறப்ப அந்த நாட்டில் மாற்றி ஏதாவது பாகிஸ்தான் இப்போ இன்னைக்கு வரைக்கும் பாகிஸ்தான் நமக்கு சுதந்திரம் ஆகஸ்ட் 15 1947 கிடைச்சிது.
ம்.
அவங்களுக்கு ஒரு நாள் முன்னாடியே கிடைச்சிது, ஆகஸ்ட் 14ஆம் தேதி பாகிஸ்தானுக்கு. இன்னைக்கு வரைக்கும் 77 வருஷத்துல ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி கூட 5 வருஷத்தை முடிச்சது கிடையாது.
ம்.
இராணுவம் வந்து அவங்கள கலைச்சிரும், திருப்பி அவங்க எடுத்துப்பாங்க. இன்னும் இது வரைக்கும் ஒரு ஆட்சி கூட 5 வருஷம் முடிச்சதில்லை.
பாதியிலே
இப்போ மோடி 3வது முறை தொடர்ந்து இருக்கார். அதற்கு முன்னாடி மன்மோகன் சிங் இருந்திருக்கார். நடுவில் ஒரு 2-3 முறை தவிர, அதுவும் மெஜாரிட்டி இல்லாதனால நமக்கு கலைஞ்சு போச்சு. முதல்ல ஜனதா கட்சி ஆட்சி இருந்தப்ப, விபி சிங் ஆட்சி அப்ப, இந்த காலங்கள், அப்புறம் உங்க தேவகவுடா, இது குஜரால், இந்த ஆட்சிகள் மெஜாரிட்டி இல்லைன்னு கவுந்ததே தவிர ஒன்று கூட இராணுவத்தால் கலைக்கப்படலை. இப்ப பாகிஸ்தான் இதற்கு எதிர்மறை. ஆனா பங்களாதேஷ்ல அந்த அளவுக்கு கிடையாது. ஆனால் அங்கேயும் ஒரு நம்பிக்கையின்மை இருந்தது. அங்க என்ன பண்ணாங்க, ஒரு இதை வச்சுட்டு தேர்தல் வரணும்னா அந்த தேர்தலுக்கு முன்னாடி இருக்கிற ஆளுங்கட்சி ராஜினாமா பண்ணிடணும், எல்லா கட்சியும் சேர்ந்த சர்வ கட்சி ஆட்சியை வைக்கணும். இப்படி பண்ணி போன முறை, ஐ மீன் நான் சொல்றது 2002க்கு முன்பாக கால்தாசியான்னு இருந்தாங்க. அவங்க இருந்துட்டு இந்த தேசிய இது வந்த உடனே எதிர்கட்சி இப்ப இத்தனை நாள் இருந்த ஷேக் ஹசீனா இருந்தாங்க. இப்ப ஷேக் ஹசீனா அந்த ரூலை ஃபாலோ பண்ணாம அவங்கள இல்ல நான் சொல்றது 2 தேர்தல் தொடர்ந்து ஜெயிச்சுட்டு அவர் ஆட்சி தொடர்ந்தது.
இந்தியாவுக்கு வந்துட்டாங்க அவங்க.
சரி, அவருக்கு 3ல் 2 பங்கு மெஜாரிட்டி இருந்துச்சு. சரி, இன்னைக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க. அதாவது இந்தியாவை புண்ணிய பூமின்னு சொல்றோம், இறைவன் திருவிளையாடலானதுன்னா நம்ம பெருமைக்கு சொல்லிக்கலாம் மத ரீதியாக. ஆனால் உலகத்துல இருக்கிற அத்தனை பொருட்களும் ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போன பெட்ரோலாக இருக்கட்டும், சாப்பாட்டு பொருளாக இருக்கட்டும், என்னவாக இருந்தாலும் அத்தனையும் கடல் வழியாக தான் போகுது. இதுல 7 கடல்கள் இருந்தாலும் அதுல 5 கடல்கள் பாதி நேரம் ஐஸ்ல இருக்கும். ஸோ உலகத்திலேயே அதிகமாக குட்ஸ் போகுதுன்னா பசிபிக் ஓஷனும் இந்தியன் ஓஷன். இந்தியன் ஓஷன் இந்தியாவை சுற்றி 3 பக்கம் இருக்குது. இந்தியாவுடைய அந்த பங்களாதேஷை ஒட்டி அதுக்கப்புறம் நமக்கு இதெல்லாம் கூட இருக்குது, அந்தமான் ஐலண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கு அங்கேருந்து ஒரு 100 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா இருக்குது. அந்த இடத்துல இருக்கிற மலாக்கா ஸ்ட்ரெயிட், அது வழியாகத்தான் ஜப்பானுக்கும் சீனாவிற்கும் பொருட்கள் போகின்றன. உலகில் இன்னைக்கு போகிற கடல் வழியாக போகிற வாணிகத்தில் 60% அந்த மலாக்கா ஸ்ட்ரெயிட் வழியாக போயாகணும். ஸோ அதை இது பக்கத்தில் இந்தியா இருக்கிற நாடுகள் நிலையா இருந்துடக்கூடாது அப்படிங்கிற நோக்கம் அமெரிக்காவிற்கு இருக்கிறது, சீனாவுக்கு இருக்கிறது.
ஏன்னா இப்ப என்னன்னா அங்க வந்து மதக்கலவரம் மாதிரி இது போயிட்டு இருக்கு.
இல்ல அங்கதான் வரேன், இல்ல அதுதான் சொல்றேன், அங்கதான் வரேன்.
அங்க இருக்க சிறுபான்மையினர் இந்துக்கள் வந்து
இந்த இந்தியன் ஓஷன்ங்கிறது உலகத்துக்கே இப்ப சீனாவுக்கு பொருள் வரலன்னா கஷ்டம், விற்கிற நாட்டுக்கு அரபிக் கண்ட்ரிஸ்க்கு அவன் பெட்ரோல் வித்தாதான் அவன் சாப்பிட முடியும், அமெரிக்காவுக்கு அவங்க வேறு பொருட்கள் விற்கணும், இங்கிருந்து வரணும். ஸோ இந்த இந்தியன் ஓஷன் ரீஜியன்ல பெரிய நாடுகள் உருவாகி முழு பலத்தோடு இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கு முதல்ல சின்ன நாடுகளை டீஸ்டெபிலைஸ் பண்ணாங்க. முதல்ல மாலத்தீவுல ஒரு டம்மியாக ஒரு இந்திய எதிர்ப்பு கவர்மெண்ட்டை கொண்டு வந்தாங்க. அவர் இந்தியாவோட அங்க இருக்கிற இந்திய இராணுவ படையை அனுப்பிச்சிட்டார். ஒரு 100 பேர் இருந்தவங்க கூட இருக்கக்கூடாது. அதன் பிறகு சீனா பின்னாடி போனார், அங்க பொழைக்க முடியாது அப்படின்னு திருப்பி இந்தியா கிட்ட முழுமையாக சரண்டர் ஆயிட்டார். அதன் பிறகு இங்கிலாந்துல இலங்கையில ஆட்சி கலைக்கப்பட்டு இப்ப இருக்கிற ஆட்சி வந்திருக்கு. இதற்கு பிறகாக நடந்தது பங்களாதேஷ், இதற்கு பிறகு நேபாள். ஸோ இலங்கையில உடனடியாக தேர்தல் வச்சு இப்ப இருக்கிற அதிபர் யாருன்னு பார்த்தா ஜேவிபின்னு கட்சி. அவங்க முழுக்க முழுக்க வந்து தமிழர்கள் இந்துக்கள் விரோதமானவர்கள், நாங்கள்லாம் தீவிர சிங்கள பௌத்தர்கள்னு சொல்லிக்கிட்டு ஒரு காலத்தில் இந்தியா எதிர் பேசியிருந்தவர் இன்னைக்கு நாட்டை நடத்தணும்னா இந்தியா உதவி வேணும்னு பெருமளவில் இந்தியா சார்பும் கொஞ்சம் கொஞ்சம் சீன உதவியும் எடுத்துக்கிறாங்க. ஐ மீன் இவர் முழுக்க முழுக்க அதே மாதிரி நேபாளில் இன்னும் தேர்தல் வைக்கல. இப்ப இங்க பங்களாதேஷ்ல எப்படி ஆட்சி செய்யறதுன்னு ஒண்ணு, அந்த நாட்டில் ஊழல் செய்துட்டு அமெரிக்கால போய் தஞ்சம் அடைந்த யூனுஸ் என்பவரை தற்காலிக பிரதான ஆலோசகர், தலைவர்லாம் போடல, போட்டு வச்சாங்க.
பிரதமர்.
அவர் வந்து 1.5 வருஷம் ஆயிடுச்சு. 6 மாசத்துல தேர்தல்னு சொல்லி 2 தடவை தள்ளி பிப்ரவரி 10ஆம் தேதியோ நம்ம தேர்தல் வச்சிருக்காங்க.
ஏன்னா இப்ப திருப்பி பிப்ரவரியில தேர்தல் நடக்க போகுது.
இப்ப தேர்தல் இங்க இப்ப இதுல என்ன பிரச்சனைன்னா, உலக மதங்கள் என்பது கடவுள் மனிதனை இன்னும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போறதுக்காக மதங்கள். ஆனால் இந்த ஆபிரகாமிய மதங்கள் ஆட்சி அவங்களுக்கு தின வாரா வாரம் கண்டிப்பாக சர்ச்சுக்கு போகணும், மசூதிக்கு போகணுங்கிறப்ப அந்த ஒரு நிர்வாக அமைப்பு கொண்ட மதிப்பு, அரசியல் அமைப்பு கொண்டது. ஸோ நீங்கள் பணம் கட்டலன்னா உங்களுக்கு அவங்க வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க, உங்கள் வீட்டில் யாராவது இறந்து போனார்னா செய்ய மாட்டாங்கன்ற அந்த கட்டுப்பாடு சர்ச்சுக்கு உண்டு. இதை வச்சுக்கிட்டு ஐரோப்பா நாடுகளையே மிரட்டினாங்க ஆட்சியாளருக்கு தப்புல புரட்சி செய்யறதுக்கெல்லாம். அப்பதான் செக்யூலர் என்ற ஒரு வார்த்தை வந்து சர்ச்சிலிருந்து ஆட்சி விலக்குவதுக்கு பேர் தான் செக்யூலருங்கிற வார்த்தையே வந்தது. என்ன சொல்ல போனால் இங்கிலாந்தில் அன்னைக்கு இருந்த கிங் ஜார்ஜ் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்றப்ப நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சர்ச்சு சொன்ன உடனே, உன் சர்ச்சு போட்டு நானே ஒரு சர்ச்சை உருவாக்கிக்கிறேன் அப்படின்னு உருவானது தான்.
இப்ப ஏன்னா இதை ஏன் அவரால் தடுக்க முடியல? அந்த நாட்டோட அரசா இருக்கட்டும், இல்ல யூனஸ் அவர்களா இருக்கட்டும்.
இல்லை, அங்கதான் வரேன். இப்ப ஆங்கிலிக்கன் சர்ச்சுன்னு உருவாச்சு. இப்ப இங்கே இஸ்லாம் அடிப்படையாகுது. எது அடிப்படையில் இந்த நாடு உருவாச்சு? நாங்கள் வங்காளிகள்னு. ஆனால் இப்பொழுது நாம் முஸ்லிம் என்பதை பிரதானப்படுத்தி இது பயங்கரவாதத்தை, அதாவது முஸ்லிம்னா தப்பு கிடையாது, நம்மளை போல அவங்களும் மனிதர்கள் தான். ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பர்தா போடாம வரக்கூடாது அப்படிங்கிறது போன்ற பல விஷயங்கள், சாப்பிடக்கூடாது, ஐ மீன் இந்துக்கள் வீட்டில இருந்து வாங்கி சாப்பிடக்கூடாது கேட்டா, அந்த மாதிரி போன்ற சிந்தனைகள் பரப்பும் வஹாபிய சிந்தனை கொண்டவர்கள் அது பாகிஸ்தான்ல மிக அதிகம். அந்த சிந்தனை இங்க வருது. இது மாதிரி சிந்தனை கொண்ட பல சிறிய கட்சிகளை முன்னாள் ஆட்சியாளர்கள் தடை பண்ணி வச்சிருந்தாங்க, ஜமாத் கட்சிகள். ஆனால் இப்ப என்ன பண்ணாங்க, ஜென்சி அல்லது 20ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடி பிறந்தவங்க, 2000க்கு அப்புறம் பிறந்தவர்கள், அவங்கள போராட்டம் பண்ண வச்சு மாணவர்கள் என்ற பெயர்ல ஆரம்பிச்சதை அந்த ஜமாத்துகள் உள்ள எடுத்துக்கிட்டாங்க. நீங்க சொன்னீங்களே, முதலில் 42 வயசு ஹாதி என்பவர் கொல்லப்பட்டார்.
32.
இல்ல 42 முதல்ல செத்தவர். அதன் பிறகு 32 வயசுல ஒருத்தர் செத்திருக்கார். நல்ல வேளை நீங்க இளைஞர்னு போட்டீங்க. தமிழ் இந்துலெல்லாம் மாணவர் தலைவர்னு போடுறாங்க. 42 வயசுலயும் 32 வயசுலயும் இருக்கிறவங்க படிக்க முடியாது, சரியா? ஸோ இப்ப இவங்க எல்லாம் ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட கொஞ்சம் எதேச்சதிகார மதப்பான்மை கொண்டவர் ஷேக் ஹசீனா, அதனால அவரை வெளியேற்றுறோன்னு கொண்டு வந்தாங்க. ஆனால் ஜமாத் உள்ள பூந்தப்புறம் இவங்க முஸ்லீம் எதிர்ப்பை இது பண்ணாங்க. ஆனா இவர்கள் இந்தியா எதிர்ப்பை மாத்திரம் வச்சுக்கிட்டு அடிப்படைவாத முஸ்லீமை எதிர்க்காங்க. அதனால இவரை கொன்றவர்கள் பெருமளவில் ஜமாத்துக்காரர்களாகத்தான் இருக்க முடியும்.
ஆனா ஷேக் ஹசீனா அவர்கள் இருக்கும் வரை அந்த இந்தியாவுக்கும் வங்காளத்துக்கும் அந்த உறவு வந்து நல்லா தான் இருந்துச்சு.
இல்லம்மா, வங்காளம் என்பது உயிரோட, ஐ மீன் நாடு தினசரி சாப்பாடு வரணும்னு சொன்னா அரிசி இந்தியாவிலேருந்து போகுது. அவங்களுக்கு குடி தண்ணீர் நம்ம தீஸ்தா ட்ரீட்டியும் கங்கையும் போனா தான், பிரம்மபுத்திராவும் போனா தான் அங்கே தண்ணி. ஸோ இந்தியா இல்லாமல் அவங்க இருக்க முடியாது.
ஆனா இப்ப யூனுஸ் அவர்கள் வந்ததுல இருந்து அப்படியே இந்தியாவுக்கு ஆப்போசிட்டா இப்ப எதிரி மாதிரிலாம் பழகிட்டு இருக்காங்க.
இல்லைம்மா, இன்னைக்கும் நீங்க போய் கூகுளில் ட்ரேட் பத்தி இது பண்ணுங்க, இந்தியன் எக்ஸ்போர்ட்ஸ் நம்ம பங்களாதேஷ் ட்ரேட் இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு. ஆனால் மற்ற நாட்டு எக்ஸ்போர்ட் குறைஞ்சிடுச்சு.
அந்த பார்வைன்றது சொல்றேன் சார், இந்தியா மேல அந்த எதிரி.
இல்லை எதிர்ப்பு, அதாம்மா பாகிஸ்தான் என்ற நாடு, அவங்க இன்னைக்கு பாகிஸ்தான்ல காருக்கு பெட்ரோல் வாங்க வசதி இல்லாம இது கழுதையை வச்சு இழுத்துட்டு போற காரெல்லாம் சிட்டிக்குள்ள ஓடுது. நான் சொல்றது இஸ்லாமாபாத் போன்ற சிட்டிக்குள்ள, சரியா? அந்த அப்படி இருந்தாலும் இந்திய எதிர்ப்பு மனநிலை என்பது அவங்க ரத்தத்துல போடப்பட்டது. அந்த திணிப்பு இங்கே நடக்குது. அதுக்கு பின்பாடி இருக்கிறதா இந்த மதவாத ஜமாத் போன்ற அமைப்புகள். இந்த மாணவர்கள் அதுல 60% கவரப்பட்டார்கள். இந்தியா எதிர்ப்பை எடுத்துக்கிட்டாலும் முழுதாக அந்த ஜமாத் சிந்தனைக்கு போல 40% நம்ம வளர்ச்சி அடையணும், நமக்கு அடுத்த ஜென்ரேஷன் யோசிக்கிறார். அதற்காகத்தான் இவர்கள் கொல்லப்பட்டார்கள். இப்ப அந்த முதலில் கொல்லப்பட்ட ஹாதியுடைய அண்ணன் தெளிவா சொல்லியிருக்கார், இந்தியர்கள்லாம் கொல்லல, ராலாம் இல்லை, கொன்னது யூனுஸுடைய ஆட்சி தான்.
ஆனா அவங்க வந்து அந்த இந்தியர்கள் தான் கொண்டு இருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து அந்த ஹாதின்றவர் இந்தியர்களுக்கு எதிராக தான் பேசிட்டு இருந்தாரு. ஏன்னா அரசியல்ல நிக்க போறதாவும் வந்து தகவல் வந்து.
அதாம்மா இங்க வர நான் இது வந்து ரோட்ல சூரியனை பார்த்து யாராவது குறைச்சா சூரியன் எல்லாரையும் இது பண்ண முடியாது. தினம் அரசு முதல்ல தேர்தல் காலத்துல இப்படி பேச்சுக்கள் வரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது எலெக்ஷன் நேரங்கிறதுனால இந்தியா எதுவுமே செய்யவில்லை. ஆனால் இவர்கள் இந்த அடிப்படைவாதத்திற்கு முழு ஆதரவு தரல. இவங்களுக்கு மக்கள் ஆதரவு இருக்குங்கிறதுனால ஜமாத் ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஜமாத் தடை செய்யப்பட்ட ஜமாத்துகளை வளர்த்து விட்டது யூனிஸ்.
அப்போ ஒரு வேணும்னே இது வந்து தூண்டிவிட்ட ஒரு போராட்டம் தான் சொல்லலாம்.
இன்னும் சொல்ல போனால் இப்ப பிஎன்பி வந்துருச்சு. நீங்க சொன்னீங்களே ஷேக் ஹசீனாவுடைய இது இவருடைய பேகம் கால்தாசியாவுடைய மகன் 17 வருஷத்துக்கு முன்னாடி இங்கிலாந்து போயிருந்தார். அதாவது அவர் அம்மா ஆட்சி இருந்தப்ப பல ஊழல்கள் செய்தார்னு இடைக்கால அரசு வழக்கு போட அவர் ஜெயிலுக்கு போகணும்னு பயந்துகிட்டு 17 வருஷமா லண்டன்ல பதுங்கி இருந்தார். இப்ப இந்த யூனுஸ் அதே மாதிரி சில வழக்குகளில் தண்டனை பெற்றிருந்தார். அதையெல்லாம் நீக்கிட்டு இவர் வந்த உடனே அவரை கொண்டு வந்தாங்க. அதாவது தேர்தலில் பிரதான கட்சி போன தேர்தலில் 3க்கு 2 மடங்கு சீட்டை ஷேக் ஹசீனா கட்சி ஜெயிச்சிருந்தது. இப்போ அந்த கட்சி தேர்தலையே கலந்துக்க கூடாது அப்படின்னு தடை பண்ணீங்கன்னா அதுக்கு அடுத்த கட்சியும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இது ஃப்ராட் எலெக்ஷன் உலகத்துக்கு தெரிஞ்சிடும். அதனால அவரை வர வச்சுட்டு டம்மியா தேர்தல் நடத்தலான்னு பார்த்தா நேத்து வந்த உடனேயே அவர் கொஞ்சம் நடுநிலையா பேசுறாரு. ஏன்னா அப்படி பண்ணா ஷேக் ஹசீனா ஓட்டும் வரும்ட்டு. இப்ப ஹாதியுடைய சகோதரர் மிக தெளிவாக முந்தானத்துக்கு பேசிட்டார், என்னுடைய சகோதரனை கொன்றது யூனுஸ் அரசாங்கமும் ஜமாத்துக்காரர்கள். ஜமாத்துங்கிறது ரொம்ப நேரடியா சொல்லல. ஸோ இப்ப யூனுஸ்க்கு என்ன வேணும்னா அவர் 1.5 வருஷமா ஜனாதிபதிக்கு ஈக்குவல் பவர்ல சுத்திக்கிட்டு இருக்கார். ஸோ அதை தொடரணும்னா எலெக்ஷன் நடத்தக்கூடாது. ஸோ அதுவும் ஒரு நோக்கம்.
அதுக்காக இப்படி ஒரு போராட்டத்தை வந்து கிளப்பி விட்டது.
அப்படி அவரை பொறுத்த வரைக்கும் ஜமாத் வரணும், இல்லைன்னா நானே தொடரணும். இன்னும் சொல்ல போனா நீங்க தேர்தல் தேர்தல்லாம் சொல்றீங்க, தேர்தல் மாத்திரம் இல்லை. பாகிஸ்தான்ல என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஒரு ஒரு முறையும் இது ஆட்சி மாற்றம் நடக்கும் பொழுது ஒரு ரெஃபரண்டம்னு ஒன்று வைப்பாங்க, மக்கள் கருத்து கணிப்பு கருத்து கேட்புன்னு. அதுல ஒரு கேள்வி கேட்பாங்க, அல்லாவை நம்பும் இந்த நாட்டில் இந்த இராணுவம் நமக்கு தொடரணுமா, ஆட்சி தொடர வேண்டுமா அப்படின்னா அவங்க அல்லாவின் ஆட்சின்னு சொல்லிட்டேன்னா முடிஞ்சு போச்சு, ஆமாம்னு 98, 99% இது மாதிரி டேக் ஓவர் பண்ணாங்க. இப்ப சமீபத்துல பாகிஸ்தான்ல இப்ப இருக்கிற நம்ம ஃபெயில்டு மார்ஷல் அவர் அசீம் முனீர், அவர் என்ன பண்ணியிருக்காரு, பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே 27வது அமெண்ட்மெண்ட்னு சொல்லிட்டு அவர் தன் வாழ்நாள் வரை இராணுவ தலைவராக இருக்கலாம், அவர் மீது எந்த வழக்கும் போட முடியாது, போட்டாலும் உச்ச நீதிமன்றம் விசாரிக்க முடியாது, இப்படி எல்லாம் போட்டிருக்காங்க. அதாவது தன் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிறத பார்லிமெண்ட் இப்ப பாஸ் பண்ணியிருக்கு.
இப்ப தாரிக் ரஹ்மான் வந்திருக்காரு இல்லையா? இப்ப வந்தப்புறம் என்ன மாதிரியான திருப்புமுனை எல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம்? இது வந்து மாற்றம் ஏதாவது நம்ம
இல்ல தேர்தல் வந்தால் சரி, அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சிக்கு ஒரு 35% இருக்கு, பிரதான பெரிய கட்சிக்கு 40% வச்சுக்கோங்க, மீதி எல்லாம் ஃப்ரிஞ்சா இருந்துச்சு. இப்ப முஸ்லீம் ஃப்ரிஞ்ச் ஜமாத் வந்து அதுல இருந்து ஒரு 15-20 எடுத்து 30% கிட்ட போயிட்டாங்க. இவங்க 35ஓட இன்னொரு 5% 10% ஷேக் ஹசீனா கட்சியை சேர்த்து எடுத்துட்டா இவங்க பெரிய பெரிய ஜெயிச்சிருவாங்க. அது நடக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் இந்த மாணவர்கள் தாக்குதல் அல்லது கடந்த 4 நாள்ல பல இடங்களில் இந்த நீங்க சொன்ன தாரிக் ரஹ்மானுடைய கட்சி அலுவலகங்களும் தாக்கப்பட்டிருக்கு. 2 இந்தியர்கள் உயிரோடு அடித்து கொல்லப்பட்டு எரிக்கப்பட்டு இருக்கிறார்கள். 7 கிராமங்களில் இந்துக்கள் பெருவாரியாக தாக்கப்பட்டு கோவில்கள் இடிக்கப்பட்டிருக்கு. இது அத்தனையும் நடந்திருக்கு. நம்ம பத்திரிகைகள்ல ரொம்ப கம்மியாக தான் செய்தி வரும். ஸோ இன்னும் நேற்றுக்கு அமெரிக்காவிலிருந்து அந்த நாட்டிலிருந்தே கண்டன குரல்கள் வந்திருக்கு. இந்த தேர்தல் நடந்தால் காமன்வெல்த் கண்ட்ரியிலிருந்து வந்து மேற்பார்வையிடுவோம்.
இதுக்கு நம்ம இந்திய தரப்புல இருந்து ஏதாவது அங்க அறிக்கை?
இல்ல இந்தியா, ஆமா, இதுல என்ன பிரச்சனைனா ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஷேக் ஹசீனாவை இங்க வச்சிருக்கோம், அதை காரணம் காட்டி அவங்கள வச்சிருக்கீங்க, அதே மாதிரி கொல்றீங்கன்னு பொய் பிரச்சனை. அதாவது
ஆமா, யூனஸ் அவர்கள் வந்து இப்ப ஷேக் ஹசீனாவால தான் இந்த பிரச்சனையும் வந்து உருவாச்சு அப்படின்ற ஒரு கருத்தையும் வந்து வைக்கிறாங்க ரெண்டு.
அது வந்து அவங்களுக்கு யூஸ் ஆகுது. அதனால நாங்கள் என்ன நடக்கிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம், இதை அடக்க வேண்டும் அப்படின்னு அந்த நாட்டு இவங்களை கூப்பிட்டுட்டு அதை தவிர அறிக்கை விடலை. ஏன்னா சில விஷயங்களை பின்னாடில இருந்து செய்யணும், எல்லாத்தையும் நேரில் செய்யணும்னு அவசியம் இல்லை. நான் தான் ஒன்னே ஒன்று எடுத்துக்கங்கம்மா, இன்னைக்கு அவங்க நாட்டுக்கு தேவையான கரண்ட்டில் 15லேருந்து 20% இந்தியாவிலேருந்து போகுது. பிரதானமாக அதானி கம்பெனி கொடுக்குது. அவங்களுக்கு அவங்க கடன் பாக்கியே 10,000 கோடிக்கு மேலே இருக்கு. சரியா? அரிசி நம்ம கிட்ட வாங்கிட்டு இருந்தாங்க ஒரு டன்னு $22,200ன்னு. அதுக்கப்புறம் நம்ம கிட்ட கேட்கறதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு பாகிஸ்தான்லேருந்து வாங்கினா புழுத்த அரிசியை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் யுஏஇலேருந்து வாங்குறாங்க, துபாயிலேருந்து. அவங்க இந்தியாவிலேருந்து $2,200 வாங்கினதை அவங்களுக்கு $4,000 விற்கிறாங்க. ஆல்ரெடி 6லேருந்து 8 மில்லியன் இந்த கடந்த 4 மாசத்துல நஷ்டம். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இந்தியா கிட்ட திருப்பி சரணடையணும். ஆனால் எலெக்ஷனை நடத்தாம தான் தொடரணும். இல்லை இந்த எலெக்ஷனோட ரெஃபரண்டம் வச்சிருக்காங்க. இந்த ரெஃபரண்டம் பண்ணா நாங்கள் விருப்பப்படி இதை மாற்றலாம், இது சட்ட திருத்தம் செய்யலாம். அதாவது பார்லிமெண்ட்டுக்கும் இதுக்கும் பவர் கம்மி, ஜனாதிபதிக்கு அதிகம், இவர் ஜனாதிபதி ஆகலாம், இப்படிலாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்லிமெண்ட் அவங்க நாட்டையே நடத்துவாங்களா? எலெக்ஷனை நடத்தி தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க பில்லு போட்டுட்டு இவருக்கு பவர் இல்லை, இவர் வெளியில போகணும்னா போய் ஆகணும். ஸோ இப்போ இன்னைக்கு ஜமாத்துக்கள் இவர் தங்களுடைய அடிப்படைவாத சிந்தனையை எதிர்க்கலன்னு பெரிதாக யூனுஸ் எதிர்க்கல. மாணவர்கள் யூனுஸ் தங்களை ஏமாத்துகிறார் என்று புரிந்து கொண்டு விட்டார்கள். அதனால்தான் மாணவர் தலைவர்கள்
இப்ப நம்ம எந்த கோணத்துல இதை பார்க்கலாம் சார்? அவங்க ரெண்டு பேரும் அந்த பதவிக்காக பண்ற இது கலவரமா, இல்லைன்னா வந்து இந்த தேர்தல் வருது இதை தடுக்கணும் அப்படின்ற கலவரமா, இல்ல இது மத கலவரமா வந்து உருவாக்கலாம்?
இல்ல மதவாதிகள் தாங்கள் இந்த நாட்டை எப்படி பாகிஸ்தான்ல கைப்பற்றி இருக்காங்களோ அதை பண்ணணும்னு பார்க்கறாங்க. ஆனால் இன்று வரை உள்ள சூழ்நிலைப்படியாக உங்களுக்கு இன்னைக்கு தேர்தல் வச்சாலும் உங்களுக்கு பெருமளவில் வாய்ப்பு அவங்க மெஜாரிட்டியோட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப
ஏன்னா இந்த கலவரத்தை தாண்டி ஷேக் ஹசீனா அவர்களும் யூனஸ் அவர்களும் தான் அந்த பதவிக்காக போட்டி போட்டுக்கிற மாதிரி தான் இருக்கு. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வந்து அதை பழியும் போட்டுக்கிறாங்க.
இல்லம்மா, யூனஸ் இருக்கிறது ஒரு டெம்பரரி திணிக்கப்பட்ட போஸ்ட். இன்னும் சொல்ல போனால்
அதை வந்து நம்ம வந்து அப்படியே அதை நிரந்தரப்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக அது பண்றாங்க.
அவ்வளவுதான் அவர் ட்ரை பண்றாரு. ஆனால் தேர்தல் வைக்காம இருக்க முடியாது. ஏன்னா இது மேற்கத்திய நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு திணிக்கப்பட்ட அரசோ அல்லது ஒரு சர்வாதிகாரிக்கோ நாங்கள் கொடுக்கல அப்படின்னு, அதாவது வேற வழி இல்லைன்னா ஒத்துப்பாங்க. இன்னைக்கு ரஷ்யாலேயோ சீனாலேயோ எங்கேயும் பெரிய ஜனநாயகம் கிடையாது. எதிர்கட்சி இல்லாமல் ஒரு கட்சி ஜனநாயகம் தான் இருக்கும். தேர்தல்ங்கிறது ஒரு டம்மி. அல்லது அரபிய கண்ட்ரி எடுத்துக்கோங்க, நீங்கள் சவுதியோ யுஏயோ எடுத்தால் மன்னர்கள் தான் ஆட்சி. ஆனால் மற்ற நாடுன்னா ஜனநாயகம் வைக்கணும்னு தேர்தல் வைக்கணுன்றாங்க. ஸோ இப்போ தேர்தல் வச்சிட்டால் இன்றைய சூழ்நிலையில நம்பர் 1 கட்சியை நிக்காம தடுத்துட்டீங்க, அவர் மீத ஊழல் மரண தண்டனை வரைக்கும் கொடுத்துட்டு. நம்பர் 2 கட்சியை விட்டீங்கன்னாலும் அவங்க ஜெயிச்சிருவாங்க. அதை தடுக்கிறதுக்காக மதவாத கட்சியை கொண்டு வந்திருக்கீங்க. மாணவர்களும் இப்ப புரிஞ்சுக்கிட்டு மதவாதத்தை எதிர்க்கிற நிலைமையில தான் இருக்காங்க. இந்தியா எதிர்ப்பு இருந்தாலும் மதவாதத்தை அலோவ் பண்றதா இல்லை. ஸோ அந்த அதை தடுக்கிறதுக்கு எலெக்ஷனே வராமல் இருக்கிறதுக்கு தான் அந்த முக்கிய தலைவர்களை கொலை பண்ணியிருக்காங்க. ஆனால் தேர்தல் நடத்தவில்லைன்னா பணம் கிடைக்கிறது கஷ்டம். ஏற்கனவே சீனா கிட்டத்தட்ட 6 பில்லியன் கடன் கொடுத்துட்டு எனக்கு எதையாவது இடத்த கொடுப்பாங்க. அதாவது சீனா என்ன பண்ணுன்னா கடனை கொடுத்துட்டு அது வரலன்னா உங்களுடைய முக்கிய போர்ட் எனக்கு கொடுத்துரு. இப்போ இலங்கையில் இருக்கிற அம்பன் தோட்டம் அவங்க கையில் இருக்கு. ஆனால் அதில் அத்தனை கப்பல் வந்தால் தான் அவங்களுக்கு ட்ரேட் ஆகும். நீ வச்சுக்கிட்டு பிரயோஜனம் இல்லை. அந்த சிக்கல் இப்போ
ஆனா இப்போ அவங்க பண்ற கலவரத்தால இது உலகம் முழுக்க வந்து வெளியே போராட்டம் ஆகட்டும் அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு.
இல்லைம்மா, அவங்களுக்கு என்ன இல்லை அவங்களுக்கு என்னன்னா வர அரசு டம்மி அரசு வேணும்.
இந்தியாவாக இருக்கட்டும், நேபாளத்துல.
அப்போ அவங்க எது சொன்னாலும் அந்த சட்டமாக ஆக்கிடுறது.
ம். ம்.
இப்போ ஒரு டம்மி அரசு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இப்போ உதாரணமாக இந்தியா கிட்ட நீ ரஷ்யாட்ட பெட்ரோல் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுது. சரி, இன்னைக்கு பெட்ரோல் விலை வெளியில $50-55. சரி, ரஷ்யா நமக்கு $40 தருதுன்னா இங்க இருக்கிற 140 கோடி மக்களுக்கு கொடுக்கறது முக்கியமா அமெரிக்கா சொன்னதை கேட்கணுமா? இந்த முடிவு எடுக்கிற தைரியம் ஒரு நிலையான ஆட்சிக்கு எடுக்கும். அவன் நம்ம இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொன்னாரு, நாங்க ஒரு மாசத்துக்கு வாங்குறத நீங்க ஒரு நாளைக்கு வாங்குறீங்க ஐரோப்பாக்காரங்க. இன்னைக்கும் ஐரோப்பாவுக்கு வர வேண்டிய கேஸ் அடியில இருக்கிற பைப் லைன் மூலமா ரஷ்யால தான் வருது. அவங்க சண்டை போட்டுக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு. இன்னைக்கும் அமெரிக்கா தன்னுடைய யுரேனியம் போன்ற விஷயங்களை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குது. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு உங்களுக்கு வேணும்னா வாங்குவீங்க, நாங்கள் எங்க 140 கோடி மக்களுக்காக நாங்கள் வாங்குவோம்னு சொன்னா இவங்களால சொல்ல முடியல. வேற அங்க ஒரு பப்பட் கவர்மெண்ட் வந்துருச்சுன்னா ஒரு பொம்மை தான் சொல்றது. ஏன்னா இங்கேயுமே இந்தியாவில் மெஜாரிட்டி வரலன்ன உடனே மோடியை தன் பப்பட்டாக்க முடியும் மூணாவது முறைன்னு ட்ரை பண்ணாங்க. பீகார் எலெக்ஷனுக்கு முன்னாடி பல பொய்களை ட்ரம்ப்பும் ட்ரம்ப்புடைய அட்வைசர்னு ஒருத்தர் என்னது, இங்க இருக்கிற பெட்ரோல் எல்லாம் பிராமணர்கள் லாபம் அடைகிறாங்க ரஷ்யன் பெட்ரோல் அப்படின்னு ஒரு பொய்யை சொன்னாங்க. இந்தியா ஒரு மரணமடையும் டெட் எக்கானமி அப்படின்னாங்க. இந்தியாவுடைய வளர்ச்சி உலகத்திலேயே மிக அதிகமாக இருக்கு. ஸோ இதெல்லாம் எடுபடாமல் பீகார்ல ஜெயிச்சாச்சு. இன்னைக்கு மோடி சென்ற ஆட்சியில மெஜாரிட்டியில இருந்த பலத்தோடு இருக்கார். அந்த மாதிரி அங்க வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மதவாதிகள் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு யூஸ். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் தனக்கு வேணுங்கிற ஆள் இருக்கணும். அவங்க இன்னும் சொல்ல போனால் சதாம் ஹுசைனியோ அல்லது லிபியால இருந்த கடாஃபியோ அவர்கள் மதவாதத்தை விட செக்யுலரிசத்தை பின்பற்றியவர்கள். ஆனால் இது அமெரிக்காவுடைய டாலருக்கு எதிர்த்தாப்புல பெட்ரோலியத்தை டாலர் இல்லாமல் ட்ரேட் பண்ணணும்னு முயற்சி பண்ணாங்கன்னு தான் அவங்கள கொலை பண்ணாங்க அமெரிக்கா. ஸோ அவங்களுக்கு தேவை பப்பட் கவர்மெண்ட். அடுத்தது இந்தியா வளரக்கூடாது. அவங்க எல்லாரும் இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்தியா இல்லாமல் சீனாவும் மோத முடியாது. இன்னைக்கு நீங்க கார் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, கார்ல வருகிற பல செமிகண்டக்டர் சிப்ஸ் இது முழுக்க முழுக்க நெக்ஸ்பீரியான்னு ஒரு கம்பெனி, அது எங்கடா இருக்குன்னா ஹாலந்துல இருக்கு. ஆனால் ஜெர்மன் சொல்ல அந்த கம்பெனியை நாங்கள் தேசியமயமாக்குறோம் அப்படின்னாங்க. உடனே சீனாக்காரன் என்ன பண்ணிட்டான், அங்கிருந்து அவன் அனுப்ப வேண்டிய பேசிக்கா அனுப்ப நிறுத்திட்டான். கடந்த இந்த போன 3 மாசத்துல மெர்சிடஸ் பென்ஸ் மற்றும் இன்னொரு கம்பெனி 300 பில்லியனுக்கு மேல நஷ்டப்பட்டு இனிமே அது பண்ணா முடியாதுன்னு ஒண்ணு இப்ப பழையபடி நடத்திக்கலாம்னு அலோவ் பண்ணிட்டாங்க.
ஏன்னா இப்ப இதோட எதிரொலியை நம்ம இந்தியாவுக்கு ஏதாச்சும் வர வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இந்தியாவை பொறுத்த இதான் வித்தியாசம் என்னன்னா, இந்த உலகத்துல மற்ற எல்லா நாடுகளும் எக்ஸ்போர்ட்டுக்கு நம்பி தான் இருக்கு. இந்தியாவுடைய ஜிடிபிங்கிறது 4.3 ட்ரில்லியன். அதுல எக்ஸ்போர்ட் எவ்வளோன்னு சொன்னா 360 பில்லியன். அப்போ 10% ஒட்டி தான் இருக்குது. அதில் அமெரிக்கா எக்ஸ்போர்ட்டு 90 பில்லியன் தான். அதில் 90 பில்லியன்ல 50 பில்லியன் அது இல்லாமல் அவங்க இருக்க முடியாது. மாத்திரைகள், மொபைல், இது போல் இன்னைக்கு டாப் ஆப்பிள் 17 மொபைலில் 100க்கு 40 மொபைல் இங்கேருந்து தான் ப்ரொடியூஸ் ஆகுது. அது வரலன்னா அமெரிக்காக்காரன் வாங்க மாட்டான். ஸோ அவங்க அதுக்கெல்லாம் வரி போடலை. ஸோ பிரச்சனை என்னன்னா, இந்தியா வளரக்கூடாது, இந்தியாவை ஒட்டி இருக்கிற பகுதி பிரச்சனையில் இருக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க.
ஏன்னா இப்ப அங்க இருந்து வந்த தமிழர்களே வந்து சொல்லியிருக்காங்க, வங்கதேசத்துக்கு யாரும் போகாதீங்க, பங்களாதேஷ் போகாதீங்கன்னு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க இருக்க இந்துக்களுக்கு வந்து அங்க இருக்க சிறுபான்மையினர் இந்துக்கள் வந்து அவங்களுக்கு ஒரு கோபம் வருதுல்ல இப்ப இந்தியால இருக்க இந்துக்களுக்கு.
ஏமா இது இன்னைக்கு இல்லைம்மா, இது இன்னைக்கு இல்லை, இது இன்னைக்கு இல்லைம்மாப்பா. பாகிஸ்தான் நாடு என்று உருவானவுடன் முதல் முதல் சட்ட அமைச்சராக இருந்தவர் ஜோதிர்நாத் மண்டல். அவர் அம்பேத்கருடைய நண்பர், தலித் ஹிந்து. அவர் அதுக்கப்புறம் வேற போஸ்டுக்கெல்லாம் போனார். அவர் 2 வருடம் கழித்து அவர் பங்களாதேஷ் சேர்ந்த பகுதி, ஈஸ்ட் பாகிஸ்தானை சேர்ந்தவர். அங்கு தலித்துகளுக்கு செய்யும், இந்துக்களுக்கு செய்யும் கொடுமையை பார்த்துட்டு இங்கே வந்து ரெஃப்யூஜி ஆனவர். ஸோ இது 1947லேருந்து நடக்குது. இன்னும் சொல்ல போனால் பாகிஸ்தான் ஆர் பார்ட்டிஷன் ஆஃப் இந்தியாங்கிற புத்தகத்தில் அம்பேத்கர் சொன்னது, இந்தியாவில் இருக்கும் அத்தனை முஸ்லீம்களும் அங்கே அனுப்பிட்டு அங்கே இருக்கிற இந்துக்களை எடுத்துக்கொண்டிருக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் அது முடிஞ்சு போச்சு. அது இன்னைக்கு வேண்டாம். இங்கு இருக்கும் முஸ்லிம்கள் இந்தியர்கள் என்பதை மனதால் உணர்ந்து டெரரிசத்தை எதிர்க்கணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லியில் வெடித்த பாம்புக்கு பின்னாடி யார் இருந்தாங்க? படித்த முஸ்லீம்கள், டாக்டர்களாக இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் தடை செய்யணும். அதன் பின்னால் பாகிஸ்தான் இருக்கிறது. அதை பங்களாதேஷில் திணிக்க பார்க்குறாங்க. ஸோ அதை தான் தடுக்கணும். ஸோ அங்கே ஜமாத் போன்ற அமைப்புகள் வரக்கூடாது. பட் இந்தியா என்ன பண்ணுதுன்னு சொன்னால், நமக்கு இந்த 7 ஸ்டேட் இருக்குமா நமக்கு, அதாவது கல்கத்தாவிலிருந்து டார்ஜிலிங் வழியாக போனீங்கன்னா 7 ஸ்டேட் இருக்கு. அதாவது மணிப்பூர், மிசோரம், இது திரிபுரா, இந்த மாதிரி 7 ஸ்டேட் இருக்கு. இந்த 7 ஸ்டேட்டுக்கும் போகிற அந்த வழி சிக்கன் நெக் என்று சொல்வார்கள், கோழி கழுத்து அப்படிங்கிற மாதிரி 22 கிலோமீட்டர் வைடு தான். அந்த வழியை அடைச்சிட்டா நமக்கு இந்தியாவிலேருந்து பிரிவினை கிடைச்சிரும், அதை பிடிக்கணும் அப்படிதான் அவங்க பேசினாங்க. ஆனால் இந்தியா என்ன பண்ணிடுச்சுன்னால் 3 மாசத்துக்கு முன்னாடியே அந்த சிக்கன் நெக்கை ஒட்டி 3 பெரிய இராணுவ தளவாடங்களை வச்சுட்டாங்க. இப்ப மேலும் 2 தளவாடங்களை கொண்டு போய் வைக்கிறாங்க. ஏன்னா என்னுடைய சகோதரி திருமணம் ஆகி 86 போய் தங்கினது திரிபுரா. திரிபுரா அகர்த்தலால இருந்தாங்க ONGCல. அப்பெல்லாம் எப்படின்னா இங்கிருந்து கல்கத்தா போய் பிளேன்ல தான் போனோம். அவங்க லெட்டர் போட்டால் எங்களுக்கு 10 நாள் கழிச்சு வரும். ஒரு தடவை ஏதோ ஆச்சு, எங்கள் அக்கா ஏதோ லெட்டர் எழுதுனாங்க, கையில் அடிபட்டு இருந்துச்சு, இப்போ சரியாகி எல்லாம் யூஸ் பண்ணுறேன்னு. எங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்க மாமியாராக போயிட்டு வந்திருந்தாங்க. கேட்டால் அது ஒரு மாதம் ஆச்சு. ஸோ விஷயமே இப்படித்தான் இருந்தது. இன்னைக்கு இன்டர்நெட் உலகத்தில் இதை கேட்டால், ஸோ அந்த 22 கிலோமீட்டர் கார். இன்னொன்று, அந்த திரிபுராவை ஒட்டி இருக்கிற அவங்களுடைய சிட்டகாங் பகுதியில் சுதந்திரம் 72ல அவங்க சுதந்திரம் வாங்கினப்ப 60% இந்துக்கள் இருந்தாங்க. இப்போ 30% குறைச்சிச்சு. அவர்கள் இந்தியாவோட போகணுன்றாங்க. அந்த சிட்டகாங் போர்ட் தான் அவங்களுக்கு மிக முக்கியமான போர்ட். ஸோ இவர்கள் இந்த மாதிரி வேலையை செஞ்சாங்கன்னா பங்களாதேஷில் மாணவர்களாக இருக்கட்டும், ஜமாத்துகள் இந்தியாவிலேருந்து பிரிக்கிறோம், இல்லை இந்தியாவுடைய சிக்கன் நாங்கள் 7 ஸ்டேட்டை பிடிப்போம்னா, இந்தியா தன்னுடைய இராணுவ படையை யூஸ் பண்ணால் அரை நாள் கூட பங்களாதேஷ் தாங்காது.
மொத்தமா காலி ஆயிடும்.
அரை நாளில் காலி பண்ணிடலாம். ஸோ அது அவங்களுக்கும் தெரியும். இதில் இன்னொன்று சொல்லப்போனால், போன மாதம் பாகிஸ்தான்லேருந்து ஒரு 20 மௌல்விகள் போய் 2 பேர் பேசினாங்க. அப்போ என்ன கேட்டாங்கன்னா, இந்த நாட்டிலும் மத நிந்தனை சட்டங்கள் கொண்டு வரணும். மத நிந்தனைனா யார் ஒருவன் குரானையோ அல்லது அவர்களுடைய முகமது நபியோ எதிர்த்து பேசினால் அவர்கள் கைது செஞ்சு மரண தண்டனை வரைக்கும் போகலாம். நான் செய்யலைன்னா அவன் தான் ப்ரூவ் பண்ணணும், சொன்னவன் ப்ரூவ் பண்ணுவான். கிட்டத்தட்ட நீங்க சொன்ன அந்த ஒருவரை உயிரோடு எரித்தாங்க பாருங்க, அந்த வழக்குல ஒரு ஃபேக்டரியில ஒர்க் பண்ற 2 பேரு அந்த ஹிந்துவை பத்தி அவன் பொய்யை சொல்லி அந்த ஃபேக்டரியில அவனை வேலையிலேருந்து டிஸ்மிஸ் பண்ணா அவன் பயந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல சரண்டர் ஆயிட்டான். போலீஸ் இவங்க கிட்ட கொடுக்க அவங்க அடிச்சு உதச்சு எரிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி இதை சட்டப்பூர்வமாக்குறத பண்ணணும்னு சொல்லி பாகிஸ்தான் சொல்லுது. ஸோ இந்த நிலைமை இன்னும் சொல்ல போனா நம்ம ஊர்ல ஜஹீர் நாய்க்குன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் கேரளாவில் கூட டெரரிஸ்ட் கேம்பெல்லாம் நடத்தினார்னு இங்கே அப்புறம் செய்தி வந்தது. அவர் மலேசியாவில் போய் ஒதுங்கியிருக்கார். பாகிஸ்தான் அவரை தடை செஞ்சு வச்சிருக்கு. இப்போ வந்திருக்கிற யூனஸ் அலோவ் பண்றார். ஸோ அந்த நாடும் ஒரு அடிப்படைவாத நாடாக போகக்கூடாது. இங்கேயும் இந்த அடிப்படைவாத சிந்தனைகள் தடை செய்யப்பட வேண்டும். இந்தியா இராணுவ நிலையில தன்னை ஆல்ரெடி பலப்படுத்திக்கிறாங்க. அந்த சிக்கன் நெக்கில் போன ஒரு 3 மாசம் முன்னாடி நம்ம கிட்ட ஒரு இது கூட கிடையாது. ஏன்னா
ஆனாலும் இப்ப வரைக்கும் இந்தியா வந்து வெறும் எச்சரிக்கையோட அமைதியா தான் காத்துட்டு இருக்காங்க.
இல்ல எச்சரிக்கை இல்லம்மா, ரெண்டு உங்களை நீங்க பலப்படுத்தி போர் வந்தா என்ன பண்ணணும் அதுக்குள்ள ஏற்பாடுகள் எல்லாமே ஏற்கனவே 3 மாசம் முன்னாடியே 3 பாயிண்ட் பண்ணிட்டாங்க.
இன்னும் அவங்களுக்கு அந்த கோபம் வரணுமா அந்த ப்ரிப்பரேஷன்ல
பீகார்ல ஒட்டி இப்போ ஒன்று, இதுல ஒன்று, மேற்கு வங்காளத்துல டார்ஜிலிங்கை ஒட்டி ஒன்று, ஒன்று இதுலன்னு பண்ண கலவரம் இல்லை.
இந்த மாதிரியான கலவரம் வரும், போர் அந்த மாதிரி நிலை வரும்ன்றதால முன்னேற்பாடுகளை எல்லாமே செஞ்சு வச்சிருக்காங்க.
அங்கு பிரச்சனை வந்தால் முன்னேற்பாடுகள் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் அதிகம் பண்ணுவோமா? நான் தான் சொல்லிட்டேன். இன்னும் இதை தாண்டி அந்தமான்ல நிக்கோபார் ஐலண்ட்ல மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட 87,000 கோடிக்கு அங்க அந்த போர்ட்டை இராணுவ போர்ட்டாகவும் மிகப்பெரிய இராணுவ ஏர்போர்ட்டாகவும் மாத்துற வேலையை திட்டம். இன்னும் 30 வருஷம் ஆகும். அது வந்துருச்சுன்னா உலகத்துல போற அத்தனை அந்த கப்பல்களும் நம்ம பார்க்க முடியும், நம்மளை தாண்டி போக முடியாது. ஸோ இதை இந்த மாதிரி வேலைகளை நோக்கி அருணாச்சல் பிரதேசில் இந்தியாவிலேயே மிகப்பெரிய உங்களுக்கு இது புனல் மின் நிலையம் இது நீர் இது கட்டியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் நோக்கி ஆல்ரெடி போயிட்டாங்க. நமக்கு என்னன்னா அந்த நாட்டில் அவன் கூவிட்டு இருப்பான், அவ்வளோதான். இதை வந்து பட் நம்ம ஜாகிரதையாக பார்க்கணும். தேவையான சமயத்தில் ஒரு பாம் போட்டால் அவன் தான் 4 ஏவுகணை பிரம்மோஸ் போனாலே அவனுடைய முக்கியமான விஷயம். அம்மா கரண்ட்டு கிடையாதுமா அவனுக்கு. நீங்கள் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோமா கரண்ட்டு? ஒரு நாளைக்கு நமக்கு 19,000 மெகாவாட் வேணும். நம்மளுடைய பாப்புலேஷன் 7 கோடி, 7லேருந்து 8 கோடி. அவங்களுடைய பாப்புலேஷன் 17 கோடி, அவனுடைய தேவை 10,000 கோடி. அதில் 10,000 மெகாவாட், அதுலேயும் இந்தியாவிலேருந்து 2000 மெகாவாட் போகுது.
புரிஞ்சுக்கங்க. ஸோ அவங்க வளர்ச்சியும் ரொம்ப கம்மி. அவங்க டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட் தான், டெக்ஸ்டைலும் ஜூட்டும் தான் மிக அதிகம். டெக்ஸ்டைல் இந்தியாவிலேருந்து போயிட்டு இருந்தது, ஜூட்டும் இந்தியாவிலேருந்து போச்சு. இப்போ பாகிஸ்தான்லேருந்து வாங்கினா அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு அவனுக்கு வாங்குற செலவு இன்னும் அதிகமாகும். பங்களாதேஷ் என்ற நாடு இருக்க வேண்டும் என்றால் இந்தியா உதவி இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் எலெக்ஷன் ஸ்டண்ட் நடக்குது, பின்னால் யூனஸ் இருக்கிறார், அமெரிக்காவும் சீனாவும் விளையாடுகிறது. ஆனால் இந்தியா தன்னை பலப்படுத்திக்கிட்டே போனால் தானாக அடங்கிடுவாங்க.
மீண்டும் வந்து வங்கதேசம் அமைதி காணும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி சார்.